சார், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த எலெக்ஷன் நேரத்துலையும் உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வந்துட்டு பரபரப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் என்னோடய நன்றி. இது என்ன விஷயம்னா, இப்போ வந்து நேற்று இரவு வந்து ஒரு சோஷியல் மீடியாவிலும் யூடியூப்லேயும் வந்து சம்மேளனத்தை பற்றி தவறான ஒரு தகவல் வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அது சின்ன பத்திரிகையாளராக பெரிய பத்திரிகையாளரா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா வந்து ஒரு தடவை சோஷியல் மீடியாவில் வந்துட்டால் வந்து அது கெட்ட விஷயங்களை வந்து ரொம்ப வேகமாக வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்ஸ் யூனியன்லேருந்து சம்மேளனத்துக்கு வந்து ஏதோ இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணம் கொடுத்ததாகவும், அதில் வந்து பணம் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, இருபத்தோரு லட்சத்தை எனக்கு கொடுத்துருங்க, நாலு லட்சத்தை நீங்கள் பங்கு போட்டுங்க அப்படின்னு வந்து எங்களுடைய சம்மேளனத்தோட பொருளாளர் அவங்களுக்கு சொன்னதாகவும், அப்போ அந்த நாலு லட்சத்தை வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்ஸ் யூனியன் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு பேரும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு பத்திரிகையாளர் இந்த கோடங்கிங்கிறவரோட இன்னொரு கார்த்திகேயன் வந்து அதை பேசிகிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து பல்வேறு விதமான அவதூறுகள் அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா, ஒரு பத்திரிகையாளருங்கிற போர்வையில் என்னை தனிப்பட்ட முறையிலையும் இப்போ சம்மேளனத்தை மிக அநாகரிகமாக பதிவு பண்ணிகிட்டே வராங்க. இது பத்திரிகையாளர் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நியாயம் சொல்லணும். நாங்கள் வந்து இப்போ வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் சரி, மறுபடியும் பத்திரிகையாளர்களை நம்ம வந்து பத்திரிகை சுதந்திரத்தை இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற இதுலேயே வந்து நாங்கள் வந்து அதை பெரு இது வரைக்கும் நான் வந்து தனிப்பட்ட முறையில் அதை வந்து நான் எடுத்துக்கவே இல்லை. ஆனால் இந்த முறை வந்து சம்மேளனத்தையும் வந்து ரொம்ப அவமானப்படுத்தி ரொம்ப வந்து சம்மேளனத்தோட நிர்வாகத்தையும் வந்து ஏதோ திருடர்கள் மாதிரி வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல இதில் என்னென்னா, இதில் கார்த்திகேயன்கிற ஒரு நபர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவர் என்னென்னா வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இயக்குனர் சங்கத்தில் வந்து உறுப்பினர் ஆகிறதுக்காக அவர் வந்து உறுப்பினருக்கு விண்ணப்பிச்சிருந்தார். அப்போது விண்ணப்பிச்சிருக்கும்போது அவருக்கு வந்து ம அசோசியேட் மெம்பர் கார்டு கொடுத்துருந்தாங்க. கார்டு கொடுத்த பிறகு வந்து அவர் வந்து ஒரு தடவை என்னை நேரடியாக சந்தித்து, அண்ணன் வந்து இது மாதிரி நான் பணம் கட்டினேன், பணம் ரெசிப்ட் கொடுக்கலன்னு சொன்னார். நான் அப்போது ஒரு அப்போது ராஜா கார்த்திகேயன் வந்து எங்களுடைய செயற்குழு மெம்பர், அவர்கிட்ட சொல்லி இவர் பணம் கட்டலையா கொட்டினாலுமே ஏன் ரெசிப்ட் கொடுக்கல என்னன்னு அந்த விஷயத்தை கேட்டு எனக்கு செயற்குழு சொல்லுங்கன்னும் போது அவர் வந்து சொன்னார், சார் இவர் வந்து ஒரு தவறான நபர், வந்து இவர் பணம் கட்டலை, பணம் கட்டாததோட இவரை வந்து ஒர்க் பண்ணதாக வந்து நமக்கு தகவல் கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து இவர் வந்து கந்து வட்டிக்கு பணம் கொடுக்குற ஒரு கந்து வட்டியில் வட்டிக்கு பணம் கொடுக்குற ஒரு நபர், சின்ன சின்ன திரைப்படங்களுக்கு வந்து அது மாதிரி பணங்களும் வட்டி கொடுத்துட்டு அது தான் பேரை போட்டிருக்காரு தவிர ஒரு ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னார். அதால் வந்து அது மட்டும் இல்லாமல் பணமும் கட்டலை, மூணு படங்களில் ஒர்க் பண்ணால் தான் வந்து அவருக்கு மெம்பர்ஷிப் கொடுக்க முடிய ஒரு நிலைமை. அதனால் ப அவருக்கு மெம்பர்ஷிப் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அதனால் மெம்பர்ஷிப் கொடுக்கல. இதில் வந்து என்ன அவர் வந்து நாலஞ்சு ரெக்வஸ்ட் பண்ணார். நான் வந்து அதை இல்லைப்பா நீ மூணு படம் பண்ணால் தான் பண்ண முடியும்னு. அதனால் அவர் தனிப்பட்ட முறையில் என் மேலே வந்து ஒரு Vengeance இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சம்மேளனத்துக்கு நான் தலைவர் ஆன பிறகு கூட இந்த சம்மேளன பல செல்லாது, இவர் எலெக்ஷன் நின்று செல்லாதுன்னு ஒரு கேஸ் போட்டார். அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆச்சு. தொடர்ந்து வந்து பல்வகையான தொந்தரவுகள் வந்து டைரக்டர்ஸ் யூனியன் வந்து ஒரு தடவை வந்து அந்த ரெனியூவல் வந்து மிஸ் ஆகிட்ட பிறகு உடனே வந்து அந்த பேரை அவர் பிளாக் பண்ணி அவர் ஒரு டைரக்டர் யூனியன் ஆரம்பிக்கிற மாதிரிலாம் பண்ணி என்னென்னோ தொந்தரவு பண்ணார். அது பல்வேறு விதமான தொந்தரவு. அது பரவாயில்ல, தனிப்பட்ட முறையில் நான் சமாளிச்சுப்பேன். அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எழுத்தாளர் சங்கத்தில் பிரைசூடன் அவங்கெல்லாம் த நிர்வாகத்தில் இருக்கும்போது அங்கே உறுப்பினராக சேர்ந்துருக்கார். உறுப்பினராக சேர்ந்த பிறகு அவர் மறுபடியும் நிர்வாகம் மாறும்போது பாக்கியராஜ் சார் அவங்களும் மனோஜ்குமார் இது மாதிரி நாங்களாம் வந்து நிர்வாகத்துக்கு வரும்போது அவரோட மெம்பர்ஷிப் வந்து நம்ம கார்டு கொடுக்க வேண்டிய ஒரு இது வரும்போது அதெல்லாம் எல்லா மெம்பர்ஷிப்பும் செக் பண்ணும்போது இவரோட மெம்பர்ஷிப்பில் நான் இந்த படங்களை ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் தகவல் கொடுத்துருக்காரு. ஒரு படத்தில் நான் பாடலாசிரியராக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைரக்டரை கேட்கும்போது அது மாதிரி யாரும் என்கிட்ட ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டான். அப்போது மனோஜ்குமார் வந்து சென்சார் போர்டு மெம்பராக இருக்கார். அவர் வந்து சென்சார் போர்டுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து அந்த ஒரிஜினல் இது எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து ஒரு மூணு பேரோட பேர் இருக்குது, பாடலாசிரியர் பேரில் மூணு பேரோட பேர் இருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து ஜெராக்ஸ் பண்ணி அதில் இவரோட பேரை ஆட் பண்ணி மறுபடியும் அதை ஜெராக்ஸ் பண்ணி டைட்டில் கார்டில் போ என் பேர் இருக்குது அப்படின்னு நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணியிருக்கார். அப்போ முன்னாடி இருந்த நிர்வாகம் அதை ஓகே பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ இது மாதிரி வந்து இவர் சீட்டிங் பண்ணியிருக்காரு, மோசடி பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து அவர் ப்ரூவ் பண்ணிவிட்டு எலெக்ஷன் சாரி எழுத்தாளர் சங்கத்திலேருந்து பாக்கியராஜ் சாரும் மனோஜ்குமாரும் கையெழுத்து போட்டு ஒரு கடிதம் எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து இந்த நபர் வந்து அவரோட ஃபோட்டோ ஒட்டி யார் இந்த நபர், இவர் வந்து சரியான பேர் வழி இல்லை, இவர் வந்து மோசடியாக எங்கள் சங்கத்தில் வந்து இது பண்ணியிருக்காரு, இந்த இவர் எந்த படத்துலையும் ஒர்க் பண்ணலை, ஒர்க் பண்ணதாக வந்து அதை இது பண்ணியிருக்காரு, ஏமாற்றிருக்காரு, நாங்கள் வந்து சென்சார் போர்டில் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் கொடுத்து பாக்கியராஜ் சாரும் கையெழுத்து போட்டிருக்காரு, மனோஜ்குமாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இவர் வந்து சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. என்ன ரெக்வஸ்ட்னா, இது மாதிரி மோசடி பேர் வழிகளை இருபத்தி ரெண்டு சங்கத்துலேயும் நீங்கள் உறுப்பினர் சேர்க்க அலோவ் பண்ணாதீங்க, இவங்கெல்லாம் வந்து சரியான ஆட்கள் இல்லை அப்படின்னு உங்களுக்கு வந்து கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அது அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், சரி சார், நீங்கள் கொடுக்கலன்னா பரவாயில்ல, மற்ற யூனியனுக்குலாம் நம்ம வந்து இப்போ இது போய் அனுப்பிச்சிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டோம். இது வந்து இது மாதிரியான தனிப்பட்ட காரணங்களால் இவர் பண்ண தவற வந்து எடுத்து நம்ம மெம்பர்ஷிப் கொடுக்கலங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து நாற்காலி செய்திங்கிற ஒரு பத்திரிகை ஒரு பத்திரிகையாளராக இருக்கார். அதில் வந்து தொடர்ந்து என்னை பற்றி எங்களை பற்றி சம்மேளனத்தை பற்றி அவதூறா, ட்ரஸ்ட்டை பற்றி அவதூறா, ப பணம் வாங்கிட்டாங்க, பணம் கொடுக்கல, என்னென்னவோ வந்து சொல்லிகிட்டே வந்தாங்க. சரி, நான் என்னென்ன இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, பத்திரிகையாளர்கள் போய் மறுபடியும் அவங்க மேலே வழக்கு கிழக்கெல்லாம் வந்து வரணும். இன்னொன்று, ஒரு நமக்கு தரம் இல்லாமல் நமக்கு தகுதி இல்லாத ஆட்கள் கூட போய் நம்ம போய் அதை வந்து பண்ணுறது நம்மளோட தரத்துக்கு சரி இருக்காதுன்னு நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ வந்து நேற்று வந்து நேரடியாக வந்து சம்மேளனத்தை வந்து குறை கூறி சம்மேளன நிர்வாகம் வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து அதுக்கு உண்டான இன்றைக்கி காலைல வந்து செயற்குழு நூ கூட்டம் நடந்தது, பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் வந்து அனைத்து இதுகள் வந்து நாங்கள் விசாரித்தோம். ஏதாவது சங்கங்கள் வந்து பணம் கொடுத்துருக்கா. இப்போ நான் வந்து இந்த ச சம்மேளனத்துக்கு தலைவராக வந்த பிறகு நூறு சதவீதம் வந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கேன். என்னென்னா, அனைத்து டிரான்சாக்ஷனும் எல்லாமே செக்கில் தான் நடக்கணும், கேஷ் டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடாது, பணம் வாங்கி பணம் கொடுக்குறது இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதால எந்த ச இப்போ சங்கங்கள் வந்து சம்மேளனத்துக்கு வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ் கட்டுவாங்க, இணைப்பு கட்டணம் கட்டுவாங்க. இது எல்லாமே கூட வந்து அவங்க கட்ட வேண்டிய பணத்தை இணைப்பு சார்ஜோ சர்வீஸ் சார்ஜோ இல்லை வந்து வெல்ஃபேர் ஃபண்டோ என்ன கட்டினாலும் அது வந்து செக்கில் தான் வாங்கணும். அதுபோல் நம்ம வந்து டிஸ்பியூட் அமௌண்ட் வாங்குவோம். அதாவது வந்து உறுப்பினருக்கு வாங்க வேண்டிய வர வேண்டிய சம்பளத்தொகை பேலன்ஸ் இருந்தால் அது வாங்குவோம். அதெல்லாம் வந்து நூறு சதவீதம் செக்கில் தான் வாங்கணும், யாரும் கேஷ் வாங்கக்கூடாது. செக்கில் வாங்கி அந்த உறுப்பினருக்கும் செக்கில் தான் கொடுக்கணும், கேஷ் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம யூனியனுக்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை இப்போ வந்து டைரக்டர்ஸ் யூனியன் வச்சுங்க, ஒரு டைரக்டர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாருன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து செக்கு நம்ம தயாரிப்பாளர்கிட்ட பேசி அந்த பணம் வந்து ஃபெப்சிக்கு பெறப்பட்டால் அதை செக்கில் தான் வாங்கணும். அந்த செக்கில் வாங்க பணப்பட்டோம் நேரடியாக அந்த மெம்பர் கூட நாங்கள் அனுப்ப மாட்டோம். அதை வந்து இயக்குனர் சங்கத்துக்கு தான் அனுப்புவோம். அந்த சங்கத்திலிருந்து தான் அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணணும். அதனால் எங்கள் தனிப்பட்ட உறுப்பினர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவும் முடியாது, அவங்க நாங்கள் பணத்தை கொடுக்கவும் முடியாது. இதில் எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணலாம், இது தொடர்ந்து வந்து ஏன்னா இதில் ஹெட்டிங் என்ன போட்டிருக்காங்க, விஜய் சிம்பு கொடுத்த பணம் வந்து ஃபெப்சி வந்து டீலிங் ஏதோ சம்திங் அதை ஹெட்டிங் போடும்போது இந்த கடந்த ரெண்டு வருஷத்தில் இந்த ச சம்மேளனம் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய கலைஞர்களும் இயக்குநர்களும் டெக்னீஷியன்ஸும் கொடுத்த வந்து அந்த டொனேஷன் தான். ஏன்னா இந்த ரெண்டு வருஷம் வேலை இல்லாமல் இருக்கும்போது இன்றைக்கி வந்து அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிற காரணமாக நம்மளுடைய கலைஞர்கள் வந்து கொடுத்த நிதி தான். அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு டவுட்டை ஏற்படுத்தி ஐயோ நம்ம கொடுத்த பணம் ஏதாவது சரியாக இருக்காதா அப்படின்னு டவுட் ஏற்படுத்தினா ஃபர்தராக வந்து இந்த சம்மேளனம் வந்து அதனுடைய மிகப்பெரிய ஆதாரமான நம்பிக்கை வந்து கெட்டுப்படும். அப்போது இதில் ஒரு ஒரு முன்னாடியே நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு தடவை நம்ம இது மாதிரி வந்து உங்களுக்கு கூட சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இது மாதிரி ஒரு அவதூறு பண்ணும்போது அவங்க கொடுத்த மொத்த பணத்தையும் க ட்ரஸ்ட்டோட கணக்கு எல்லாமே எல்லாருக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணி யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லி அவங்களோட ரெசிப்ட் கொடுத்து எல்லாத்தையும் ஒரு பைசா இதுவும் இல்லாமல் அதை வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். ஏன்னா இதில் வந்து என்னென்னா இது இது பத்திரிகையாளர் சில பேர் வந்து புலனாய்வு பத்திரிகையாளர் இருக்காங்க, அதில் வந்து தவறு இல்லை. ஏன்னா அவங்க புலனாய்வில் எழுதலாம். ஆனால் உள்நோக்கத்தோட தொடர்ந்து ஒரு தனி மனிதனை, தொடர்ந்து ஒரு அமைப்பை இது மாதிரி திட்டமிட்டு அவதூறு பண்ணுறதால என்ன பண்ணலாம் நாங்கள் முடிவெடுத்தோம். இதை வந்து முதல்ல பத்திரிகையாளரை உங்களுக்கு நாங்கள் விளக்கம் சொல்கிறது. இதை வந்து எப்படி வந்து ஒரு பத்திரிகையாளர் தொடர்ந்து அவருடைய தர்மத்தை மீறி உள்நோக்கத்தோடு செயல்பட்டால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பதில் சொல்லணும். அவர் அதை எப்படி நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறது ஒரு பதில் சொல்லணும். இன்னொன்று, எங்கள் மேலே வந்து அவதூறுகளை பரப்புனதால நான் வந்து இனிமேல் சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கிறது முடிவு பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் அடுத்து நீதிமன்றத்திலையும் இதுக்குண்டான அனைத்து மன்றங்களையும் இது தொடர்பான வழக்குகள் வந்து சட்டபூர்வமாக தொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதுதான். இதை வந்து தயவுசெய்து நீங்கள் இது ஒரு சின்ன விஷயம், யாரோ ஒருத்தர் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இது வந்து இருபத்தையாயிரம் பேரோட இருபத்தையாயிரம் குடும்பங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த அமைப்புங்கிறது வந்து ஃபெப்சிங்கிற அமைப்பு வந்து ஐம்பது வருஷமாக பல்வே பல பேரோட உழைப்பில் இங்கே வந்து தீர்மான நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கட்டடம் இது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த அமைப்புகளில் ஒன்று வந்து ஃபெப்சி. இந்த ஃபெப்சியை வந்து சீர்குலைக்க நினைக்கிற எந்த ஒரு சக்தியையும் நாங்கள் அலோவ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து தனிப்பட்ட செல்வமணியோ தனிப்பட்ட சாமிநாதனோ தனிப்பட்ட கிரியோ கிடையாது. இதில் வந்து இருபத்தையாயிரம் குடும்பங்கள் இதை நம்பியிருக்காங்க. அது வந்து ஒரு சரியான அமைப்பாக நாங்கள் இயங்கிட்டு இருக்கும்போது இதை வந்து அவதூறு பண்ணுறது உள்நோக்கத்தோடு செயல்படும் போது நாங்கள் இதை வந்து சட்டபூர்வமாக எதிர்கொள்ள தயாராகியுள்ளோம். அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான வேலைகள் வந்து இன்னிலேருந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். இதை உங்களுக்கு தெரிவிப்பதோடு பத்திரிகையாளர் நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணணுங்கிறது எங்கள் உதவினா எந்த விதமான எங்களுக்கு ஃபேவர் நான் கேட்கல, நியாயத்துக்கு என்ன நியாயமோ அதை பண்ணுங்க. நாங்கள் தவறு பண்ணியிருக்கோம் ஏதாவது நீங்கள் நீங்கள் புலனாய்வு பத்திரிகைங்க இருக்கலாம், சேனல்ஸ் இருக்கலாம், ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். இதில் வந்து ஏதாவது தவறு இருந்தால் அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் தயார் இருக்கோம். எங்கள் சை என்னோட சைடில், எங்கள் சம்மேளனத்தோட சைடில் நூறு சதவீதம் எந்த விதமான தவறும் இல்லாத ஒரு அமைப்பாக இந்த அமைப்பை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களோட உதவி எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம். அதை கூட நான் பத்திரிகை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவரும் என்னோட ஒரு சீனியர் டைரக்டரு. அது அதனால் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம், வந்து சரியானதாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அவர் தலை
நான் பொதுவாக தம்பி வாழ்க்கையில் நான் தவறே பண்ணதில்லை. இந்த இந்த அது மட்டும் இல்லை, எந்த என் வாழ்க்கை எது சரியோ அதுதான் பண்ணுவேன். அதனால் வந்து எந்த எந்த தவறும் நான் பண்ணதில்லை. அதுதான் பதிலாக சொல்ல முடியும். தவிர இப்போ அதுக்கு இதுக்கு நான் வந்து இயக்குனர் சங்கத்தை பற்றியே நான் இப்போ வந்து பேச விருப்பப்படலை. இப்போ நான் விருப்பப்படலைன்னா எனக்கு வந்து அது மாதிரி ஒரு விதி இருக்கிறதால அந்த விதியை நான் ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டுங்க சார். பட் தேர்தல் அந்த இதை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஆனா அவர் தலைவர் பதவிக்கு நிக்கிறாரு அப்படின்றதுக்காக அவரை பல முறை அவரை வாபஸ் வாங்க சொல்லி.
நிர்பந்திச்சதா ஒரு குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்காரு.
அதுவும் அது சுற்றி தானே வருது. அது
இல்ல சார், அது அது உள்ள சங்கத்துக்குள்ள நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம பொது இடத்துல பேசக்கூடாது, அது ரூலு. ஆனா அவர் தலைவர் பதவிக்கு நிக்கிறதவே வாபஸ் வாங்குறதுக்காக பல இடங்கள்ல முயற்சி பண்ணதாகவும் அவர் சொல்லியிருக்காரு.
இது வந்து இயக்குனர் சங்கத்தோட உறுப்பினர்களுக்கு முன்னாடி அவர் பதில் சொல்லி, அவர் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லி நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இது வந்து எங்கள் இது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அது என்னோடய சங்கம், அது என்னோடய குடும்பம். அதில் இருக்கிற எந்த விஷயமும் வந்து சில பேர் அதை வந்து இது பண்ண நினைக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த உறுப்பினர் சங்கத்தோட பொதுக்குழுவில் அனைத்து விஷயங்களும் விவாதிக்கப்பட்டு அவரோட எல்லாரோட இதுக்கும் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இது போல் வந்து தொடர்ந்து வந்து தனி மனித இது இது உள்நோக்கத்தோடு பண்ணால் அதை நாங்கள் எப்படி டீல் பண்ணுறோம்? நீங்கள் ஒரு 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 இதுவாக சொல்லுங்கள். நீங்கள் ரெஸ்பான்சிபிள் ஆன்சர் இல்லை, ஒரு சஜஷனாக சொல்லுங்கள். எப்படி வந்து நாங்கள் அதை எதிர்கொள்கிறோம்? நாளைக்கு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது நீங்கள் பத்திரிகையாளர்கள் நாங்கள் வந்து வழக்கு போட்டோம் இல்லை அது மாதிரி ஒன்று கேட்கலாம் இல்லையா? அப்போ நான் உங்ககிட்டே ஒரு சஜஷனாக கேட்குறேன், அதை எப்படி நாங்கள் எதிர்கொள்கிறது?
விளக்கம் கேட்டு நீங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம். அவங்க ஒரு தகவல் சொல்லியிருக்காங்களே, தகவலை உண்மை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு நோட்டீஸ் அந்த குறிப்பிட்ட
ஆமாம், யாருக்கு அனுப்புறது? ஏன்னா இப்போது முன்னாடி பத்திரிகையாளருங்கிறவங்க வேறு, இப்போ எல்லாமே பத்திரிகையாளராக இருக்காங்க. வந்து யூடியூபாக இது யூடியூப்பில் தான் வருது. இது வந்து இது வந்து ஆன்லைன் மீடியான்னு வருது. அவங்களாம் யார், எங்கே இருக்காங்க, எப்படி அவங்களுக்கு தகவல் நம்ம அனுப்புறதுன்னு கூட ஒரு இது இல்லை. இப்போ இந்த இதெல்லாம் வந்து பதிவு பண்ணப்படுதா? ஆன்லைன் இதுவும் இருக்குது, இப்போ ப்ரெஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அரசுலேயோ இல்லை வந்து ப்ரெஸ் ட்ரஸ்ட்லேயோ பதிவு பண்ணப்படுதா? பதிவு பண்ணப்பட்ட இதுவாக வருமா? இல்லை ப
பதிவு பண்ண யூடியூப் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. டிக் சிம்பிள்லாம் கொடுப்பாங்க.
ஆஹா, அவங்க அவங்க யூ அது ஒரு கம்பெனி. நான் சொல்கிறது ஒரு அரசோ இல்லை வந்து பத்திரிகையாளர் இப்போ ப்ரெஸ் ட்ரஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி யார்கிட்டயா ஒரு இவங்க அமைப்பாக இருக்காங்களா? இவங்களை வந்து யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது இவங்களை பற்றி எனக்கு தெரியல உண்மையாக. ஏன்னா பத்திரிகையாளராக இருக்கும்போது ஒரு ரெஜிஸ்டர்ட் பத்திரிகையை அவங்க மேலே எப்படி ஆக்ஷன் எடுக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும். அவங்க மேலே எப்படி வழக்கு தொடர்றதோ இல்லை சந்திக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும். இது மாதிரி அன்ஆத்தரைஸ்டாக இருக்கிறவங்க வந்து என்ன இது இது மாதிரி வரும்போது அவங்கள எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது? அவங்க அவங்களோட இது எப்படி நாங்கள் தொடர்பு கொள்வது? அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனா எப்படி அனுப்புறது?
தனிப்பட்ட முறையில் தான் சார் மன நஷ்ட வழக்கு தொடரலாம். நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் டீல் பண்ணணும்.
ஆ
யூடியூப்ன்றது வந்து கண்டிப்பாக ரெகனைஸ் கிடையாது, ரெஜிஸ்டர்டு கிடையாது. ஸோ ஆப்வியஸாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் மேலே மன நஷ்ட வழக்கோ இல்லை ஒரு கிரிமினல் கேஸோ.
ஆ அப்போ யூடியூப் நாளைக்கு வரும்போது நீங்கள் பத்திரிகையாளர்களாக வந்து ஒரு இதுவாக சேர மாட்டீங்களா? அப்போ வந்து
இல்ல இல்ல சார், இப்ப ரெண்டு சைடுலுமே என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பண்ணுவாங்களே தவிர, ஒருத்தவங்க தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது எதுக்கு எல்லாருமே ஒண்ணு சேர போறோம்? இப்ப ரெண்டு சைடுமே விவாதம் பாக்குறோம், யார் சைடு கரெக்டா இருக்கு அப்படின்னும் போது தப்பா ஒரு யாரோ ஒருத்தவங்க அவதூறு பரப்புறா பரப்புறாங்கன்னா அவங்க கூட எதுக்கு மத்த எல்லாருமே ஒண்ணு சேர போறோம்னு கேக்குறேன்.
இல்லை சமய அதாவது ஒரு சில நேரங்களில் வந்து அந்த ஒரு இதுவாகிடுவாங்க இல்லையா, ஒரு வர்க்கம் ஆகிடுவாங்க இல்லையா, பத்திரிகையாளர் நம்ம அப்படிங்கிற வர்க்கம் ஆயிடுது. என்ன நடந்ததுலாம் கேட்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை சார், தப்பு யாரு தப்பு யார் மேலே தப்போ அவங்க சைடு நிற்க மாட்டாங்க மேக்ஸிமம்.
நான்
இப்போ உங்கள் சைடு கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் சைடு தான் நிற்போம். அதான் சார்.
இப்போ கடைசியாக கூட அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட் சைடுலேருந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அவதூறு பரப்புனதாக நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் சைடு.
ஆமாம், இல்லை அவங்க எல்லாம் பத்திரிகையாளர்லாம் வர்றாங்களான்னு கேட்குறேன். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைனில் ஒன்று வச்சுக்கிட்டு அந்த சோஷியல் மீடியாவில் இப்போ இது பண்ணுறாங்க, யூடியூப்னு பண்ணுறாங்க. இப்போ யூடியூப்பில் ஒருத்தர் வந்து திரை திரைப்பட நட்சத்திரனால கொஞ்சம் பேர் வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ண வச்சுங்க, அது கொஞ்சம் ரேட்டிங் வருதுன்னா உடனே இப்போ ரெண்டு பேர் அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க இப்போ இப் இல்லைங்களா? அவங்களும் பத்திரிகையாளரான்னு கேட்குறேன் நான்.
அவங்களாம் தனிப்பட்ட முறையில் தான் சார் பண்ணுறாங்க.
ஆ இல்லை, அவங்க பத்திரிகையாளர் இதில் வராங்களா?
வரல.
அவங்க நாங்கள் பத்திரிகையாளர் சொல்லிக்க முடியுமா?
இல்லை, யாருமே வெளியே வ- வர்றதே இல்லை.
தனிப்பட்ட அவங்களே விருப்பப்பட்டு தான் வீடியோ போடுறாங்க.
ஆ
அவங்க உள்ளூர்லேயே இருக்க வேலை வேலை பார்க்குறாங்க.
இல்லை, அவங்க சென்னையிலே இப்போ வந்து ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க. அவங்களாம் பத்திரிகையாளர்களாக வருவாங்களான்னு கேட்குறேன் நான்.
வரமாட்டாங்க,
அண்ணா
அவங்களே சொல்லிக்கலாம்.
ஆ
வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. உள்ளுக்குள்ளே சில பேர் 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 வேற பேர் இது பண்ணியிருக்காங்க.
அவங்களோட இதுதான் கவர்மெண்டோட அஃபிலேட்டட் இருக்காது.
ஆ ஆ
அவங்க தனிப்பட்ட முறையில் நீங்கள் அந்த மாதிரி தான் அவங்ககிட்ட நீங்கள் மான நஷ்டம்.
ஓகே.
Thank you.
நான் ஆ நன்றி, பார்ப்போம்.
கரீம்.
ஸோ இது மாதிரி நேற்று நைட்டு இது மாதிரி வாட்ஸ்அப்பில் சார் தான் எனக்கு அனுப்பிச்சி விட்டார். அது பேசும்போது தனிப்பட்டமாக சாரை பற்றி நிறைய பேசிட்டு கடைசியில் வந்து பெப்சியை பற்றி, பெப்சி நிர்வாகி பொருளாளர் அவர் வந்து ஏஜென்ட் யூனியன் கிட்ட இருபத்தஞ்சி லட்சம் கொடுங்க, இருபத்தோரு லட்சம் நான் எடுத்துக்கிறேன், நாலு லட்சம் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு லட்சமாக பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சம்பவமே இது வரைக்கும் நடக்கலை. நேற்று ஃபுல்லாக நான் வந்து சந்தானம் சார் படத்தை ஷூட்டிங்கில் இருக்கிறேன். பத்து நாளாக அங்கே ஷூட்டிங்கில் தான் இருந்தேன் நான். இந்த மாதிரி நிகழ்ச்சி எனக்கு தெரில. இன்னொரு சார் எனக்கு நைட் ஃபோன் பண்ணி சொல்கிற வரைக்கும் அந்த நியூஸ் வந்து கூட தெரில. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. இங்கே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. எதா இருந்தாலும் இங்கே பெப்சியை பொறுத்த வரைக்கும் செக்கு தான் எல்லாமே. எந்த அவங்க வெல்ஃபேர் கொடுத்தாலும் சரி, அவங்க சர்வீஸ் சார்ஜ் கொடுத்தாலும் சரி, சந்தா கட்டினாலும் சரி, எல்லாமே செக்கு தான். இந்த செக்கை தவிர அவர் ஒன்றுமே கிடையாது.
பொருளாதார பொருளாதார தான் வாங்குறேன்.
ஆ ஏன்னா பொருளாளராக நான் தான் வாங்குறேன் எல்லாமே, நான் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறேன் எல்லாமே. என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது. மாதம் மாதம் நாங்கள் அக்கௌண்ட்டு ஜென்ரல் பாடியில் வந்து அக்கௌண்ட்டு படிக்கிறோம். அக்கௌண்ட்டு படித்து நோ நோட்டீஸில் ஒட்டுறோம். எல்லோரும் அதை எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம். எல்லாமே முறைப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அதுவும் செல்வமணி சார் வந்த பிறகு அந்த பேப்பரை நாங்கள் கீழே ஒட்டிடுவோம். ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் ஒட்டிட்டு எல்லோரும் வந்து பார்த்துட்டு தான் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. எந்த வித இதுவும் இல்லை. இது யார் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சிக்காக தேவையில்லாமல் இப்போ பெப்சியை எங்கள் தொழிலாளர்களை எங்கள் தொழிலாளருக்கு பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
லஞ்சம் கொடுத்ததா சொல்லப்படுறது அந்த சங்க தலைவரே அவர் தான்.
அதுதான் அதான் இப்போ இப்போ எனக்கு நான் வந்து அந்த யூனியன் தலைவர் செயலாளர் செயலாளர்கிட்ட பேசுன்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. தலைவர் செயலாளர் பொருளாளர் மூணு பேர் வந்திருக்காங்க.
பொதுக்குள்ள கேட்டோம், அப்படி
ஏன்னா பொதுக்குழுல கேட்டோம், அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னாங்க. ஏன்னா எதுவுமே இல்லை, முகாந்திரமே இல்லை. இது வந்து இல்லாத ஒன்று சொல்லி ஒரு பெப்சி தொழிலாளருக்குள்ளே மத்தியில் ஒரு இதை பண்ணுற மாதிரி பார்க்குறாங்க.
அவர் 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 பே- அவர் அவர் பேர் கலங்க
சாருடைய பேரை கலங்கப்படுத்தணும் ஒரே எண்ணத்தில் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பெப்சியை இழுத்துக்கிறார். இப்போ இது நாள் வரையில் தனிப்பட்ட முறையில் போயிட்டு இருந்தார். நாங்களும் சார்கிட்ட சொன்னோம், சார் இப்படி பேசுகிறோம் ஏதாவது பண்ணுங்கன்னு. அதெல்லாம் வேணப்பா விடு கடவுட் ஆகும் அப்படின்னு தான் இருந்தார். இப்போ வந்து பெப்சியை உள்ள இருக்காரு. இப்போ பெப்சியை எடுத்தாக்க இருபத்தஞ்சு தொழிலாளர்களும் பாதிக்கிறோம். எங்களுக்கு உதவி பண்ணுவங்கெல்லாம் இப்போ யோசிப்பாங்கல்ல, இது மாதிரி பெப்சியில் தப்பு நடக்குது போல் தெரியுது, நம்ம எதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதனால தான் இது வந்து ஒரு நடக்காத ஒன்று நடந்த மாதிரி அந்த அந்த கார்த்திகேயன்றவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம். உனக்கு ஏதாவது டவுட் இருந்து யாராவது ஏதாவது சொன்னால் எங்ககிட்ட வந்து கேளுப்பா, விசாரிச்சிரு, விசாரித்து உனக்கு வந்து அதில் ஏதாவது டவுட் இருந்தால் அப்போ நீ எழுது, தேவையில்லாமல் நீ யாரோ சொன்னாங்க யாரோ சொன்னாங்க யாரோ சொன்னாங்கன்னு எழுதிட்டே எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏஜென்ட் யூனியனுக்கும் எங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிற மாதிரி பண்ணுறாரு. நடக்காத ஒன்று எடுத்து அதனால தான் அவங்களும் கூப்பிட்டு பொது கூட பேசியிருக்கிறோம். இப்போ அந்த உடைய தலைவரே உங்களுக்கு சொல்லுவார், அவர்கிட்ட விளக்கங்கள் கேட்கலாம். நீங்கள் இங்கே
இப்போ அவங்க அந்த யூனியன் மட்டும் கலக்கணும், நீங்கள் எல்லாருக்கும்.
நீங்கள் மூணு பேரும் வாங்கப்பா.
பேசுனாங்களா சார்? வணக்கம். சினி ஏஜென்ட் அசோசியேஷன் சங்கத்தின் செயலாளர், தலைவர், முன்னாள் செயலாளர், துணைச் செயலாளர், நிர்வாகிகள். சம்மேளனத்து மேலே ஒரு ஒரு அவதூறு புகார் வந்து இந்த கோடங்கி கார்த்திக் என்ற யாருமே எங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களும் அவனை முகத்தோடு பார்த்து கிடையாது. நேற்று இரவு வந்து சம்மேளனத்துலேருந்து ஒரு செய்தி இந்த மாதிரி வந்திருக்கிறதா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த மீடியாவில் அந்த வந்த அந்த வீடியோ இதை படித்தோம், அது என்ன பேசியிருந்தாங்கன்னு பார்த்தோம். இந்த மாதிரி சம்பவமே இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கலை. அப்பட்டமான சம்மேளன நிர்வாகத்தையும் சம்மேளன தலைவர் பற்றியும் குறை கூறணுன்றதுக்காக, குற்றச்சாட்டு சாட்டணுன்றதுக்காக யாரோ ஒரு தீய சக்திகள் இந்த மாதிரி பண்ணுறாங்க. சினி ஏஜென்ட் அசோசியேஷன் மூலயமா எங்களுக்கும் சம்மேளனம், எங்கள் தாய் சங்கம் மாதிரி சம்மேளனம். ஸோ சம்மேளனத்துக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் நாங்கள் முன்னின்று அதை தீர்த்து வைக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்தோம். செயற்குழுவையும் சொன்னோம், பொதுக்குழுவையும் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்திட்டோம். நாங்கள் அந்த சம்மந்தப்பட்ட இருவர் மீது சினி ஏஜென்ட் அசோசியேஷன் சங்கம் ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்து அவர்கள் காவல்துறையில் புகார் கொடுக்கணும்னு இருக்கோம். நன்றி, வணக்கம். ஓகே ஓகே தானே?
மொத்தத்தில் சொல்லுங்க.